ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நடப்பு நந்தன வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேசராசியிலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி jothidam கூறும் நல்லுலகத்தில் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்படக்கூடிய ஒரு பெயர்ச்சி. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியில் மற்ற எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சியை விட குருவனுடைய பெயர்ச்சிக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, குரு பகவான் மங்களகாரகன். ஒரு கல்யாணம் நடக்கணுமா, ஒரு குழந்தை பாக்கியமா, அல்லது குழந்தைகள் நல்ல நிலைமைக்கு வருவாங்களா, அல்லது படிப்பாகலாம், ஞானம் பெற்றவனா வருவானா, இந்த இது எல்லாத்துக்குமே குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும். அவர் அனுகிரகாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி. அப்படியான அந்த குரு பகவான் இப்போ மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய இந்த குரு பயிற்சி, குருவனுடைய சலனம் THULAM ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், தீதிலாத ஒரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும், இன்மை எட்டினில் வாலி பட்டம் இழந்து ஓம்படியானதும் அப்படிங்கிற கவியில இன்மை எட்டினில் வாலி பட்டம் இழந்து ஓம்படியானதும், 8ஆம் இடத்துல குரு நின்னுச்சுன்னா தன்னுடைய கௌரவத்தை இழப்பாங்க, பதவியை துறக்க வேண்டி வரும் அப்படின்னு ஒரு பலன் இருக்கு. அப்போ இந்த குருவனுடைய சஞ்சாரம் துலா ராசிக்கு அவ்வளோ கடுமையாக இருக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. இவ்வளோ நாள் 7ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 7ஐ விட 8 நல்லா இருக்கும். மற்ற ராசிக்காரங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு நின்னா பாதிக்குது பாதிக்கலைங்கிறது 2ஆம் பட்சம். துலா ராசிக்காரங்களுக்கு மட்டும் குரு பகவானுடைய இந்த சலனம் அவங்கள பாதிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பாதகமாக இல்லைனாலும் சாதகமாக நிறைய பலன்கள் உண்டு. ஏன் பாதகமாக இல்லை அப்படின்னா, முழு சுபர்னு சொல்லக்கூடியது குரு பகவானை மட்டும்தான். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த கிரகங்களெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா முழு பாவ கிரகங்கள். புதனையும் சந்திரனையும் சுபர்னு வச்சுக்கலாம், சுக்கிரனையும் குருவையும் சுபர்னு வச்சுக்கலாம். இதில் புதன் பாவரோட சேர்ந்தா பாவரா மாறிடுவார், சுவரோட சேர்ந்தா சுபரா மாறிடுவார். யாரு? குரு, இந்த புதன்.
அப்போது இது வந்து ரெண்டு பக்கமும் சேர்ந்து நிற்கிறதுங்கிறதுனால ஸ்டேபிளாக ஒரு இடத்துல நிற்கலையே, அதனால அது முழு சுவர் கிடையாது. அடுத்தது சந்திரன். சந்திரன் வந்து தேய்பிறையில பாவராகவும் வளர்பிறையில சுபராகவும் மாறிடுவார். அதனால் இந்த சந்திரனும் வந்து முழு சுவர்னு எடுத்துக்க முடியாது, பாதி சுவர் பாதி அசுவர். ஆனால் குரு பகவானும் சுக்கிரனும் முழு சுவர்கள். அதில் சுக்கிரன் வந்து அசுரகுரு. அவர் என்னதான் சுவராக இருந்தாலும் அசுரர்களுக்கு குருவாக இருக்கிறதுங்கிறதுனால அதை முழு சுவராக எடுத்துக்க முடியாது, அதனால் அதை விட்டுறலாம். பாக்கி நிற்கிறதுல ஒரே ஒரு கிரகம்தான் நவ கிரகங்கள்லையும் முழுமையான சுபகிரகம்னு சொல்லக்கூடியது குரு பகவான். அவர் எதிரியோடைய வீட்டை பார்த்தா கூட அந்த இடம் விருத்தியாகும். குரு பார்க்குற எல்லா இடமும் விருத்தியாகும். சனி பார்க்குற எல்லா இடமும் பாதிக்கும்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி குரு பார்க்குற எல்லா இடமும் விருத்தியாகும். அதனால தான் குரு வார்த்தா கோடி குற்ற நீங்கும் அப்படின்னா. அப்படியான அந்த குரு பகவான் இந்த துலா ராசிக்கு மட்டும் பாவராயிருவார். எப்படி? மூணாம் இடத்த அதிபதி அந்த குரு பகவான் துலா ராசிக்கு, ஆறாம் இடத்த அதிபதியும் குரு பகவான். மூணாம் இடம்ங்கிறது வந்து உபஜயஸ்தானம், மறைவு ஸ்தானம். ஆறாம் இடம்ங்கிறது கடுமையான மறைவு ஸ்தானம். இப்படி இந்த ரெண்டு ஸ்தானத்தை அதிபதியாக நிற்கக்கூடிய குரு துலா லக்னத்துக்கு எப்படி சுபரா இருக்க முடியும்? அப்போ துலா லக்ன அல்லது துலா ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் வந்து முழு பாவரா நிற்கிறார். அப்படியான அந்த பாவ கிரகமான குரு பகவான் எட்டாம் இடத்துல மறையிறதுங்கிறது யோகம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னா இதான் அந்த ராஜயோகத்துக்கான அமைப்பு. அப்போ அட்டமாதிபதி 1 4 7 10ன்னு சொல்லக்கூடிய கேந்திரத்திலேயோ 1 5 9ன்னு சொல்லக்கூடிய திரிகோணத்திலேயோ நிற்கக்கூடாது. புலிப்பாணி பிரமாதமாக சொல்லுவார், அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்க மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், வருங்கட்டு கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொன்றிடுவான், ஒருவன் களத்திரத்தை உன்னித போகஞ் செய்வான், நட்டவை இறுதி சுடுவான், நலமுள்ள சுகங்காட்டி மெத்த கெடுத்துடுவான்னு சொல்லக்கூடிய ஒரு பலன் இருக்குன்னா அது வந்து இந்த எட்டுக்குண்டானவனுடைய திசைக்கும் புத்திக்கும் சுரஞ்சர்றார். இவர் 3 6க்குண்டான குரு, அவர் போய் மறையிறார். மறையிறது ரொம்ப நல்லது. சரி, அப்போ 8ல் போய் மறைஞ்ச குரு வந்து யோகத்தை செய்வார். எப்படி செய்வார்? அப்போ 8ல் போய் வேலையில் மட்டும் ஒரு இடமாற்றம் வரும், அவ்வளோதான். வேலை போகிறதுங்கிறது வேற, இடமாற்றங்கிறது வேற இல்லையா? அந்த வகையில் வேலையில் ஒரு இடமாற்றம் மட்டும் வரும் அட்டமத்தில் நிற்கிற குருங்கிறதுனால. பட் குரு உட்கார்ந்துருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் நல்லாவே விருத்தி ஆகும். அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தான் குரு பார்த்தா கோடி குற்றம் நீங்கும்ன்றான்.
அப்போ குரு பார்க்கறதுங்கிறது வந்து 8ல் நின்றுட்டு அவர் பார்க்கறது 12ஆம் இடத்தை, அதே மாதிரி 2ஆம் இடத்தை பார்ப்பார், அதே மாதிரி 4ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் பார்வையா. இந்த 3 ஸ்தானமுமே சுபஸ்தானம் தான். அஃப்கோர்ஸ் 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம் தான், இல்லைன்னு இல்லை. மறைவு ஸ்தானம்னாலும் அது விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ சனி அந்த விரயஸ்தானத்தை பார்த்துச்சுன்னா விரயச்சனியாக நடக்கும், அல்லது விரயச்சனி உட்காந்துருந்தா விரயச்சனியாக நடக்கும். சனி விரயஸ்தானத்தை பார்த்துச்சுன்னா அசுப விரயங்கள் நிறையா இருக்கும். வைத்திய செலவுகள் வர்றது, தண்ட செலவுகள் வர்றது, ஒரு ஃபைன் கட்டுறதுங்கிறது, இது மாதிரியான செலவினங்கள் வரும். ஆனால் அதே இது இந்த குரு பகவான் வந்து விரயத்தை பார்த்தாருன்னா சுப விரயமாக வரும். கல்யாணம் பண்ணுறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து சுகம் வாங்குறது, வீடு வாசல் கட்டுறது, இப்படியான விரயங்கள். அப்போ இது சுப விரயம் தானே. அந்த வகையில் சுப விரயம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியில் துளாராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். சரி, அந்த குரு பகவான் வந்து 7ஆம் பார்வையாக பார்க்கறதுங்கிறது வந்து தனது 2வது வீட்டை பார்க்கிறார். தனம், குடும்பம், கல்வி, நேத்திரம். நேத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த 2ஆம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நோய் நொடிகள் பிரச்சனை இருக்காது. ஒரு பாயிண்ட். அடுத்தது வந்து தனஸ்தானம், பொருளாதாரம் மேம்படும், வருமானம் வரும், கடன் பட்டாகிலும் வருமானம் வரும். அதே மாதிரி கடனும் வரும். கடனுக்கு எதுக்கு வருது? 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால சொத்து வாங்குறதுக்காக கடன் வரும், வீடு கட்டுறதுக்காக கடன் வரும், இடம் வாங்குறதுக்காக கடன் வரும், வண்டி வாகனம் வாங்குறதுக்காக கடன் வரும், பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்காக கடன் வரும். இதை தவிர வேற எதுவும் வராது. ஏன்னா ஒரு நோய் நொடிக்காக கடன் வந்தது, ஒரு கோர்ட்டு கேஸுக்காக கடன் வந்தது, ஒரு ஃபைன் கட்டுறது பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்காக கடன் பட்டேன், அல்ல யாராவது என்னதையாவது பிடுங்கிட்டு போனதுனால கடன் பட்டேன், இல்லை, அந்த மாதிரிலாம் வராது. அதான் குருவனுடைய சஞ்சாரம். அப்போ விரயஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறதுனால சொத்து வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், ஃப்ளாட்டெல்லாம் வாங்கலாம். வெளிநாட்டில் வேலையில் இருக்கவங்களுக்கு அந்த வேலையில் ஒரு இடமாற்றம் வந்துடும். டெசிக்னேஷன் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் இடம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கம்பெனி விட்டு கம்பெனி மாறுறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கும். நாடு விட்டு நாடு மாறுறதுக்கு நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்.
கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு 2ல் ராகு 8ல் குரு. குடும்பத்தை கவனிக்க முடியாமல், பிள்ளைகளை கவனிக்க முடியாமல், பெற்றோர்களை பார்க்கறதுக்கு முடியாமல், ஆடு மாடு கோழியெல்லாம் கோயிலுக்கு நேர்ந்து விடுறாங்க பாருங்க, அது மாதிரி வேலைக்குன்னு நேர்ந்து விட்டுருவாங்க. அப்படியான டைம் இது. இரவு பகல் பாராமல் ஒர்க் பண்ணணுன்ற மாதிரியான ஒரு நேரம். ஏன்னா இதுக்கு அடுத்து குரு 9க்கு வரப்போகிறார். இப்போ நீங்கள் படுற கஷ்டத்துக்கெல்லாம் சரியான ரெனுமரேஷன் ஒன்று கொடுத்துருவார். பெரிய அளவில் பொருளாதார விருத்தியை கொடுப்பார். அப்போ அந்த விருத்தியை கொடுக்கணும்னா அந்த அளவுக்கு ஸ்டெயின் பண்ண வைக்கணும் இல்லையா, அதான் இப்போ ஸ்டெயின் பண்ண வச்சிட்ருக்கார். இந்த குரு வந்து இப்போ இருக்கிறதுங்கிறது 7ல இருந்து 8ஆம் இடத்துக்கு போய் நின்றுறார். அப்போ 8ல் நிற்கிற குரு குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறதுனால குடும்பத்தை நீங்கள் கவனிக்க முடியாமல் வேணா இருக்கலாம், ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிற பொருளாதாரம் குடும்பத்தை நல்லா கவனிக்கும். உங்களுக்கு அவ்வளோ டைம் இருக்காது. ஓடினான் ஓடினான் ஓடினான்னு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிதான். சிவவாக்கியார் அருமையாக சொல்லுவார், ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் தேடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியேன்னு சொல்லுவார். அது மாதிரி பொருளாதார ரீதியான முன்னேற்றம், தொழில் ரீதியான முன்னேற்றம், வருமான ரீதியான முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் மிகச்சிறப்பான அளவில் இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்கள் ராசிக்கு பிரமாதமாக கொடுக்கும். 4ஆம் பார்வையாக பார்க்கறது, 9ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறார். அம்மாவுடைய உடல் நலம் நல்லாயிருக்கும். அம்மாவுக்கு வந்து வைத்திய செலவினங்கள் எதுவும் பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலும் அதனுடைய வேகம் எல்லாம் குறைஞ்சிரும். இனி உங்களை புரிஞ்சிக்காத அம்மாவாக இருந்தாலும் இனி நல்லா புரிஞ்சுப்பாங்க. அப்படியான ஒரு யோக பாக்கியமான ஒரு பயிற்சியாக அந்த குரு பயிற்சியை சொல்லலாம். இந்த குரு பகவானுடைய பயிற்சி 8ல் மறைஞ்சிருச்சு 8ல் மறைஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரே அடியாக பேசிட்டே இருந்தோம்னாலும், அதாவது விஷம்தான், பாம்பினுடைய விஷம் பாதகமானது. ஆனால் அதே இது வைத்தியம்னு போகிறப்ப அதுவே மருந்தாயிடுது இல்லையா? அது மாதிரி இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு மருந்தாகவும் விருந்தாகவும் வரும். மருந்தா வர்றதுங்கிறது வந்து 8ல் நிற்கிறதுங்கிறதுனால கடன் வரும். விருந்தா வர்றதுங்கிறது அதான் விசேஷமானது. 3 இடத்தை பார்க்குது. 3 இடமே அருமையான பலன்கள் செய்வார். 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம். இந்த 3 இடத்துலையுமே நல்ல பலன்கள் உண்டு. இப்போ மாணவர்களாக இருந்தாங்கன்னா இந்த இடத்துல கல்வி நல்லபடியாக இருக்கும். ஆனால் வீட்டில் இருந்து வெளியில் கொண்டு போய் வச்சுருங்க. ஹாஸ்டலில் வச்சிங்கன்னா படிப்பு நல்லாயிருக்கும்.
ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு அந்த காலேஜ் எனக்கு பிடிக்கலை, அல்லது இந்த இடம் சரியாக வரலை, அல்லது எனக்கு இந்த இடத்துல படிக்கிறதுக்கான சூழல் இல்லை, நான் வேறு காலேஜுக்கு மாறலான் இருக்கேன், தாராளமாக கிடைக்கும், மாறிக்கலாம். அடுத்த இடத்துக்கு போகிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயுள் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குது. கல்வி யோகம் விருத்தியை செய்யணும்னு இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும் இந்த உயர்கல்வின்னு போகும்போது பணம் செலவு பண்ணி சீட்டு வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் உண்டாகும். வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அது மட்டும் கொஞ்சம் தடைபடுறதுக்கான டைம். ஏன்னா 8ஆம் இட குருங்கிறதுனால. ஆனால் அதே சமயத்தில் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கல்வி நீங்கள் உள்ளேயே படித்தாலும், லோக்கல்லையே படித்தாலும், இந்தியாவிலேயே படித்தாலும் நல்லபடியான கல்வி அமையும். வேற நாட்டுக்கு பயிற்சி ஆகிறது, நீங்கள் எந்த நாட்டில் படிச்சுட்டு இருந்தாலும் வேற நாட்டுக்கு பயிற்சி ஆகிறதுங்கிறது வந்து இப்போ கொஞ்சம் ஸ்லோவாகும், இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ண வேண்டியது வரும் அப்படிங்கிறது இதனுடைய அமைப்பு. சரி, இப்போ கல்வி எப்படி சொல்லுது? பெண்களை பொறுத்த வரைக்கும் துலா ராசியில் இருக்கிற பெண்களுக்கு இவ்வளோ நாள் 7ஆம் இடத்துல இருந்த குரு திருமணத்துக்கான அமைப்பை கொடுத்துட்டு இருந்திருப்பார். இவ்வளோ நாள் திருமணம் நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், இனி இன்னும் ஒரு வருஷத்துக்கு திருமணத்துக்கான அமைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதாவது தேடி பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஒரு 4 மாப்பிள்ளைங்கிறது 10 மாப்பிள்ளை பார்க்கணும், அப்படியான செட்டப்பில் தான் இது அமையும். திருமண பாவம் மட்டும் கொஞ்சம் தள்ளி போகும். ஆனால் மனைவியோடு இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தோட விலகி நிற்கணும், அதிக நேரம் தொழிலுக்காக செலவு பண்ணணும், அப்படி அமைஞ்சிரும். 4ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லியிருந்தேன். புதுசாக காரு வண்டி வாகனம் தாராளமாக வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 சக்கரத்தையும் மல்லாக்கா வச்சு ஓட்டினாலும் ஒன்றும் ஆபத்தெல்லாம் இல்லை, பயப்படவே வேண்டியதில்லை. அப்போது எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு கிரக பயிற்சி நிச்சயமாக இருக்காது. 5 கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கல பிறந்தவர் ராமபிரான். 5 கிரகம் உச்சமாகி பிறந்தவரே வனவாசம் போனார், கடல் கடந்து போனார், எவ்வளவோ சிரமங்களை அனுபவிச்சிட்டார். அது மாதிரி மனிதனா பிறப்பெடுத்தாலே கஷ்டப்படுறதுக்குன்னு சொல்லுவாங்க. நிஷ்டையிலே இருந்து மனத்துறவடைந்த பெரியோர்கள் நிமலந்தாழை பற்றையிலே தொடுத்து முக்தி வரும் வரைக்கும் பெரிய சுகம் கிடைக்கும். காம வெட்டையிலே மதிமயங்கும் சிறியோர்க்கு மனம் பேசி விரும்பி தாலி கட்டையிலே தொடுத்து நடு கட்டையிலே கிடத்து மட்டும் கவலைதானேனா. அப்படியான ஒரு கவலைப்படுறதுக்கான ஒரு டைம். இப்போ அதெல்லாம் முடிஞ்சு வச்சு. எது எப்படினாலும் மனிதனா பிறப்பெடுத்தா ஒரு சில சிரமங்களை அனுபவிச்சு தானே ஆகணும். அதற்கான சிரமத்தில் ஒன்று தான் இந்த 8ஆம் இட குரு. ஆனால் 8ஆம் இட குரு வந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு உங்களை ஒன்றும் அலைய விட்டுறாது, எல்லாத்தையும் நஷ்டப்படுத்திடாது. புது தொழில் முயற்சிகள் வேண்டாம். இருக்க தொழிலில் ஒரு சில சிரமங்கள் இருக்கும் பண விஷயங்களில், ஆனால் சரி பண்ணிக்க முடியும் உங்களால். அந்த விதத்தில் தான் இருக்கும். குருவிக்கு தகுந்த மாதிரி தான் அதுக்கு தலையில் வெயிட் இருக்கும், அதனுடைய தலையினுடைய வெயிட். அது மாதிரி உங்களால் சமக்கத்தக்கன தான் பகவான் வந்து உங்களுக்கு சுமையே வைப்பார்.
அதனால் நிச்சயமாக உங்களால் சுமந்துட முடியும். அஷ்டம குரு அப்படி ஒன்றும் பாதகம் பண்ணாது. 12ஆம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால யோகத்தை தான் செய்யும். அதுவும் சிலருக்கு இன்னும் சொல்லணும்னா 8ல் மறைஞ்சு தானே நிற்கிறார், திடீர் தனப்பிராப்தம் உண்டு. திடீர் தனப்பிராப்தம்னா ஏதாவது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தில் பணம் வர்ற மாதிரி, அல்லது பூர்வீகத்தில் பல காலமாக இழுத்து வந்த வழக்குகள் முடிஞ்சு அதில் பணம் வர்ற மாதிரி, அல்லது சொத்து பத்துக்கள் விற்காம போட்டு வச்சிருந்து அதெல்லாம் எடுத்து அதில் வரக்கூடிய பலன் வர்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த குரு பகவானுடைய Peyarchi துலா ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக செய்யும். அப்போ துலா ராசிக்காரர்களுக்கு இந்த நந்தன வருட குரு பகவானுடைய Peyarchi எல்லா வளமும் நலமும் பெற்று உய்ய வைக்கணும்னு உங்களோட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் வேண்டிக்கங்க. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம். தொல்லுலகில் THULAM ராசிக்காரர்கள் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு இருக்கட்டும். அதனால் எல்லாருக்காகவும் வேண்டிக்கங்க. இப்போ THULAM ராசிக்காரர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.